தசவாயுக்கள், பிராணன், உயிரை இயக்கும் மூச்சின் மகத்துவம். அறிமுகம். மூச்சை உணர்வது. ஒரு கணம் உங்கள் மூச்சை கவனியுங்கள். உள்ளே செல்கிறதா? வெளியே வருகிறதா? நீங்கள் எதையும் செய்யாமல், எதையும் நினைக்காமல் இருந்தாலும் ஒரு சக்தி இடையறாது உங்களை உயிருடன் வைத்திருக்கிறது. அந்த சக்தியே பிராணன். மனிதன் உணவு இல்லாமல் சில நாட்கள் வாழலாம், நீர் இல்லாமல் சில நாட்கள் வாழலாம். ஆனால் மூச்சு இல்லாமல் சில நிமிடங்கள் கூட இல்லை. அதனால்தான் நம் முன்னோர்கள் சொன்னார்கள், மூச்சை அறிந்தவன் உயிரை அறிந்தவன். இன்றைய இந்த பயணத்தில் நாம் பிராணனை புரிந்து கொள்ளவில்லை, உணரப்போகிறோம்.
பிராணன் என்றால் என்ன? பிராணன் என்பது வெறும் காற்றல்ல. அது ஆக்சிஜன் மட்டுமல்ல. அது ஒரு உயிர் சக்தி. மூலாதார சக்கரத்திலிருந்து தோன்றி இதயத்தில் தங்கி மூக்கின் வழியாக மூச்சாக வெளிப்படும் இந்த சக்தி உடலின் ஒவ்வொரு அணுவையும் உயிரோடு வைத்திருக்கிறது. பிராணன் இல்லாமல் இரத்தம் ஓடாது, நரம்புகள் செயல்படாது, மூளை சிந்திக்காது. பிராணன்தான் உடலுக்கும் மனதுக்கும் இடையே ஒரு பாலம். பிராணனும் மனமும். நீங்கள் கவனித்திருக்கிறீர்களா? பயம் வந்தால் மூச்சு வேகமாகிறது. கோபம் வந்தால் மூச்சு கடினமாகிறது. மன அமைதி வந்தால் மூச்சு தானாக மெதுவாகிறது. மனம் மூச்சை மாற்றுகிறது, மூச்சு மனதை மாற்றுகிறது. அதனால்தான் மனதை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் மூச்சை கவனியுங்கள் என்று யோகிகள் சொன்னார்கள். பிராணன் சீராக இருந்தால் மன அழுத்தம் கரையும், பயம் குறையும், தன்னம்பிக்கை பிறக்கும். பிராணன் குறையும் போது என்ன நடக்கும்? நீங்கள் அடிக்கடி சோர்வாக உணர்கிறீர்களா? எந்த வேலையிலும் ஆர்வம் இல்லையா? சிறு விஷயத்திற்கே பதட்டமா? இவையெல்லாம் பிராணன் குறைவதற்கான அறிகுறிகள். தவறான சுவாசம், தூக்கக்குறைவு, அதிக மன அழுத்தம் பிராணனை மெதுவாக சிதைக்கிறது. உடல் இருக்கிறது, ஆனால் உயிர்ப்பு இல்லை. அதை மீட்டெடுக்கவே பிராணாயாமம் செய்ய வேண்டும்.
பிராணாயாமம் பிராணனை வளர்க்கும் கலை. பிராணாயாமம் என்றால் என்ன? பிராணனை ஆயாமம் செய்வது, அதாவது பிராணனை விரிவுபடுத்துவது. ஆழமான மூச்சு, அமைதியான மூச்சு, மூச்சுடன் இணைந்த விழிப்புணர்வு, இதுவே பிராணாயாமம். சரியான முறையில் தொடர்ந்து செய்தால் நுரையீரல் வலுப்படும், இரத்தம் சுத்தமாகும், மனம் அமைதியாகும், ஆசைகள் கட்டுப்படும். அதனால்தான் பெரியவர்கள் முதலில் மூச்சை கையாள கற்றுக் கொடுத்தார்கள்.
பிராணனும் மந்திர சப்தமும். ஓம் என்று சொல்லி பாருங்கள். மார்பில் ஒரு அதிர்வு. அந்த அதிர்வுதான் பிராணனை தூண்டும். காயத்ரி மந்திரம் அதன் சப்த அதிர்வுகள் மூச்சோடு கலந்து உடலுக்குள் நுழைகிறது. சப்தம் பிராணனை ஒழுங்குபடுத்தும் கருவி. அதனால்தான் ஜபம் வெறும் சொல் அல்ல, அது ஓர் அறிவியல்.
வாழ்க்கை எப்படி மாறும்? பிராணன் உயர்ந்த மனிதன் சிறு விஷயத்திற்கு கலங்க மாட்டான். அவன் கண்களில் தெளிவு இருக்கும், நடையில் உறுதி இருக்கும், அவன் பேசும் வார்த்தைகளில் எடை இருக்கும். ஆசைகள் அவனை ஆளாது, அவன் ஆசைகளை அவன் ஆளுவான். உடல் ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சி மூன்றும் பிராணனில்தான். முடிவுரை: மூச்சே குரு. உங்களுக்கு வேறு குரு தேவையில்லை, உங்கள் மூச்சே உங்கள் குரு. அதை கவனியுங்கள். ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் உங்கள் மூச்சுடன் இருங்கள். அங்கேதான் உயிர் பேசுகிறது, அங்கேதான் அமைதி பிறக்கிறது. இந்த வீடியோ உங்கள் உள்ளத்தை ஒரு கணம் தொட்டிருந்தால் இப்போதே ஒரு ஆழமான மூச்சை எடுத்து விடுங்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களோடு ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட ஆன்மீக ஆரோக்கிய ஆவண படங்களை தொடர்ந்து பார்க்க எங்கள் எழுங்கதிர் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவே எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம். மீண்டும் இன்னொரு பயனுள்ள வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.